மெகா பம்பர் பரிசு மேளா அத்தியாயம் 6ஓட ஆறாவது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம வந்திருக்கோம். நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் லைவ் டெலிகாஸ்ட் சுபாஷினி என்டர்பிரைஸில் பார்த்துட்டு இருக்க அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் மற்றும் நேரடியாக வந்து இங்கே பார்த்துட்டு இருக்க நம்ம அனைத்து வாடிக்கையாளர் மற்றும் உறுப்பினர் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய முதற்கண் சுபாஷினி என்டர்பிரைஸ் உடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு, சுபாஷினி என்டர்பிரைசஸ்ங்கிறது வந்து ஒரு நம்பிக்கையான நிறுவனம் அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே நம்பிக்கை வைக்க முடியாது. ஒரு விஷயம் அப்படின்னா ஒரு பெத்தவங்க வந்து தான் பிள்ளை மேலே நம்பிக்கை வைப்பாங்க. ஒரு ஆசிரியர் வந்து தான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாணவர்கள் மேலே ஒரு நம்பிக்கை வைப்பார். அதே மாதிரி ஒரு நிறுவனம் வந்து அந்த முதலாளி வந்து தன்னோட வேலை செய்யக்கூடிய அந்த பணியாளர்கள் மேலே நம்பிக்கை வைப்பாங்க. இந்த வேலையை சொன்னா இவங்க கரெக்டாக செய்வாங்க, இந்த வேலையை கொடுத்தா இவங்க இத்தனை மணிக்குள்ள முடிச்சு கொடுத்துருவாங்க, நைட்டானாலும் பகலானாலும் நம்ம சொன்ன வேலையை செஞ்சு கொடுத்துருவாங்க அப்படிங்கிற முதலாளி நம்பக்கூடிய ஒரு தொழிலாளி அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்கும். இப்போ ஒரு அப்பா வந்து ஒரு 2 பிள்ளைகளோ இல்லை 3 பிள்ளைகளோ இருக்கலாம். நம்ம இந்த பிள்ளை வந்து இப்போ ஒரு 500 ரூபா காசை கொடுத்தா இந்த தம்பி இந்த போய் பொருளை ஒன்று வாங்கிட்டு வாப்பா அப்படின்னா அந்த 500 ரூபாய்க்கு தகுந்த பொருளை இந்த பையன் வாங்கிட்டு வந்து கொடுத்துருவாப்புல, நம்ம பையன் நம்ம வாங்கிட்டு வந்து கொடுத்துருவான், நம்ம பையன் இந்த வேலையை செஞ்சிருவான், இந்த வேலையை அவன்கிட்ட ஒப்படைச்சோம்னா இந்த வேலையை அவன் செஞ்சு சிறப்பாக செஞ்சு முடிச்சிருவான், நீ 10th வந்து இத்தனை மார்க் எடுக்கணும்னு நம்பிக்கை அவங்க அப்பா வச்சு சில விஷயங்கள் சொல்லி கொடுத்தாருன்னா அந்த கண்டிப்பாக அந்த 10th வந்து 450 மார்க் அப்பா எதிர்பார்த்தாருன்னா 450 மார்க் பிள்ளை எடுத்துருவான். அப்போ ஒரு பெற்றோர்கள் வந்து தான் பிள்ளை மேலே வச்ச நம்பிக்கை, அதாவது ஒரு ஆசிரியர் வந்து தான் மாணவர்கள் மேலே வச்ச நம்பிக்கை. அதே மாதிரி சுபாஷினி என்ற நம்பி கிட்டத்தட்ட 4500 உறுப்பினர் சேர்ந்திருக்கீங்க. நீங்க எல்லாரும் என்ன நினைச்சிருக்கீங்க? உங்கள் வீட்டு பிள்ளை என்ன நினைச்சிருக்கீங்க. அதனாலதான் இவ்வளவு பெரிய நம்பிக்கை, என் நம்பிக்கை ஒரு பொறுப்பு என்ற ஒப்படைச்சிருக்கீங்க. இந்த 4000 பேர்த்த நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நம்ம கிட்டத்தட்ட நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம போய் எடுத்து சொன்னோம். அதாவது நம்ம சுபாஷ் என்டர்பிரைஸ் வந்து சிறப்பான பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ணுது, அதாவது தரமான பர்னிச்சர் பொருட்களை வந்து வெவ்வேறு மாவட்டங்களுக்கு இது வரைக்கும் டெலிவரி கொடுத்துட்டு இருக்கு. இப்ப நம்ம மாவட்டத்துல, நம்முடைய வட்டத்துல, நம்முடைய மணப்பாறையா இருக்கட்டும், மருங்காரியா இருக்கட்டும், தோரங்குச்சியா இருக்கட்டும், பொன்னமராவதியா இருக்கட்டும், இங்கே உள்ளவங்களுக்கும் ஒரு சேமிப்பு பழக்கத்தை உருவாக்கி அவங்களுக்கும் சிறப்பான பர்னிச்சர் பொருட்களை கொண்டு போய் நம்ம சேர்க்கணுங்கிற அந்த முயற்சியில, அந்த சிறு சேமிப்பு திட்டத்துல உங்களெல்லாம் நினைச்சோம். நீங்களும் எல்லாருமே என்ன பண்ணீங்கன்னா என்னை வந்து உங்கள் வீட்டு பிள்ளையா நினைச்சு நீங்களும் எங்களுக்கு மிகப்பெரிய என் மேல நம்பிக்கை வச்சு அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு மாசமும் நீங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்கீங்க. அந்த நம்பிக்கைக்கு கண்டிப்பா சுபாஷ் என்டர்பிரைஸ் என்னைக்குமே வந்து ஒரு தெளிவான பரிசு பொருட்களை தான் நம்ம உருவாக்குவோம் அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிட்டு, நம்ம எல்லாம் சொல்றோம், 1வது அத்தியாயத்தை நம்ம முடிச்சிருக்கோம், 2வது அத்தியாயத்தை நம்ம முடிச்சிருக்கோம். இந்த 2 அத்தியாயத்திலே நம்ம வந்து வெவ்வேறான ஊர்களுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு மணப்பாறையா இருக்கட்டும், இங்கே தோரங்குச்சியா இருக்கட்டும், பொன்னமரியாதையா இருக்கட்டும், விராலிமலையா இருக்கட்டும், எத்தனை ஊர்ல இருந்தோ கிட்டத்தட்ட 1500க்கும் ஒரு அத்தியாயத்தில் 500 பேர், 2 அத்தியாயத்தில் 1000 பேர் சேர்ந்து 1வது மாசத்துல இருந்து நம்ம சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா மாசம் மாசம் சிறு சேமிப்பு பண்ணி அவங்க வந்து பரிசு கொண்டு கொடுக்கும்போது எப்படி கொண்டு கொடுக்கணும், என்ன மாதிரி தரத்துல நம்ம கொண்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு தடவை யோசிச்சு கட்டோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்னர் மட்டுமே 5க்கு 6.25 சைஸ் இருக்கும். அதாவது 3 பேர் தாராளமாக படுக்கக்கூடிய கட்டில். கால் ஃபுல்லாக மகாகனி மரத்தில் செய்யப்பட்ட கட்டில். குறுக்கு சட்டம் 5 சட்டம் போட்டு பிளாட்ஃபாரம் வந்து பிளைவுட்டில் போட்டு அதுக்கு என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு நம்ம வந்து முதல் அத்தியாயத்தில் வந்து ஒரு 20,000 ரூபா மதிப்புள்ள கட்டில் கொடுத்துட்டு இருந்தோம். அடுத்து நம்ம என்ன பண்ணோம், இன்னொரு ஒரு 5,000 கூட போனாலும் பரவாயில்ல, ஒரு 24,000 ரூபா 25 ரூபா. நீங்கள் தோரங்குச்சியில் போய் எந்த பர்னிச்சர் கடையில் வேணால் விசாரிங்க. குயின் சைஸு கட்டில், ஃபோம் மேட்ரஸ், 2 பில்லோ கண்டிப்பாக 25 ரூபா சொல்லி 20 ரூபாய்க்கு குறைஞ்சி நீ எங்கேயும் வாங்க முடியாது. அதே மாதிரி மணப்பாறையில் விசாரிங்க, பொன்னமராவதியில் விசாரிங்க, விராலிமலையில் விசாரிங்க, நீங்கள் எங்கே வேணாலும் விசாரிங்க. எங்களை மாதிரி உற்பத்தி பண்ணி யாராலையும் கொடுக்க முடியாது. நாங்கள் அந்த அளவுக்கு தெளிவாக உற்பத்தி பண்ணுறோம். குறுக்கு சட்டை வந்து 4க்கு 1.5 போடுறோம், 3க்கு 1.5 போடுறோம். அதே மாதிரி சைடு பார் வந்து 5க்கு 1.5 போட்டு ஹெவி ஸ்ட்ராங்காக தான் நம்ம அந்த கட்டில் உற்பத்தி பண்ணி கிட்டத்தட்ட 20,000 ரூபா மார்க்கெட் மதிப்பில் போகக்கூடிய 20,000 ரூபா கட்டில் தான், கட்டிலும் மெத்தையும் தான். இப்போ நம்ம ரெண்டாவது அத்தியாயத்தில் என்ன சொன்னோம், ஒரு மெத்தையும் நம்ம சேர்த்து கொடுக்குறோம், 2 தலைவணையும் சேர்த்து கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 20,000 மதிப்புள்ள கட்டில் தான் நம்ம கொண்டு பரிசாக கொடுத்துட்ருக்கோம். ஒன்றாவது அத்தியாயில பரிசு பெற்றவங்களுக்கும் சரி, ரெண்டாவது அத்தியாயத்தை பரிசு பெற்றவங்களுக்கும் சரி, சரிங்க எனக்கு இந்த கட்டில் மெத்தை நான் எங்கள் வீட்டில் இருக்குது, நீங்கள் சோபா கொடுங்க அப்படி. சோபாவும் நாங்கள் என்ன பண்ணுறோம், தென்காசிலேருந்து மகாகனி மரத்தை வாங்கிட்டு வந்து அந்த மரத்தில் தான் அவுட்ரு ஃப்ரேம் ஃபுல்லாக செய்கிறோம். அவுட்ரு ஃப்ரேம் ஃபுல்லாக செஞ்சு கிட்டத்தட்ட நம்மளே ஃபோம் உற்பத்தி பண்ணி கிட்டத்தட்ட 3 இன்ச்சு திக்னஸில் கீழே ஹெவியான ஃபோம் வச்சு சைட்லலாம் ஃபுல்லாக ஹேண்டிலுக்கு 1 2 இன்ச்சு திக்னஸில் ஃபோம் வச்சு, அதாவது ஜூட் ஃபேப்ரிக்கு, ஷுவார்டு ஃபேப்ரிக்கு, குவாலிட்டியான ரெக்ஸின்னு இந்த மாதிரிலாம் அவங்க கேட்குறாங்க. ஜுவாடு ஃபேப்ரிக்கில், ஜூட்டில், மால்ஃபினோவில் இந்த மாதிரி வெவ்வேறான, அதாவது இந்தியாவிலேயே புகழ்பெற்ற ஃபேப்ரிக்கில் நம்பர் 1 இருக்கிறது ஜூட்டு, ஜுவாடு ஃபேப்ரிக்கு, மால்ஃபினோ ஃபேப்ரிக், இந்த மாதிரிலாம் பயன்படுத்தி தான் அந்த சோபா உற்பத்தி பண்ணுறோம். இந்த சோபாவோட மார்க்கெட் மதிப்பு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 19,000 விற்கிது. அந்த 19,000 மதிப்புள்ள மார்க்கெட் மதிப்புள்ள அந்த சோபாவை தான் எங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு பரிசு பெறவங்களுக்கு நாங்கள் கொண்டு கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிளைவுட் 3 டோர் பீரோ, ட்ரெஸ்ஸிங் டேபிள், முன்னாடி பிளைவுட் 3 டோர் பீரோ மட்டும் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ சில பேருடைய அதாவது எனக்கு பண்ணி கொடுங்க சார் அப்படி இப்படின்னு, எங்கள் வீட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, ட்ரெஸ்ஸிங் டேபிள் சேர்த்து கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு அவங்களுடைய எதிர்பார்ப்பு, அவங்களுடைய ஆர்வம். அதுக்கு சரி பரவாயில்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுப்போம். இந்த பிளைவுட் வந்து கிட்டத்தட்ட 18 mm இருக்கக்கூடிய திக்னஸில் இருக்கக்கூடிய பிளைவுட் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இது ஃபுல்லாக உட்டன் பேஸிலான பிளைவுட், வாட்டர் ப்ரூஃபில் பிளைவுட். இது கிட்டத்தட்ட 20,000 ரூபா ஒரு 3 டோர் பீரோவில் 2 லாக்கர் வைக்கிறோம் நம்ம. 2 லாக்கரும் ஹெவியான அந்த சாவி, ஹேண்டில் எல்லாமே இருக்கிறதுலே தரமான பொருளை வாங்கி அதில் பயன்படுத்தி, அது நம்ம இந்த எச் டேப் ஓட்டுறதுலாம் நம்மகிட்ட மிஷினரியே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு தனியாக ஒரு கெமிக்கலாக வாங்கிட்டு வந்து ஊற்றி அந்த சீக்கிரம் எச் டேப் வந்து பிரியாத அளவுக்கு தரமாக செஞ்சு அப்படி கொடுத்துட்ருக்கோம். அது மாதிரி Subashini Enterprise வந்து நம்பி என் மேலே வச்ச நம்பிக்கையை வச்சு Subashini Enterprise சேர்ந்த அத்தனை உறுப்பினர்களுக்கும் தரமான பொருள் கொடுக்குறோம். மார்க்கெட் மதிப்புல 20,000 ரூபா மதிப்புள்ள பொருளை தான் நம்ம கொண்டு அவங்க வீட்டில் சேர்க்குறோங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தொழில் செய்கிறாங்கன்னா விஷயம் அதை பண்ணுங்க. ஒரு தொழில் செய்கிறாங்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு மீன்பிடி தொழில்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் கடல் சம்பந்தப்பட்ட கடல், இப்போ நாகப்பட்டினம், இந்த பக்கம் கன்னியாகுமரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை, மிம்மிசல், சென்னை, இதை ஒட்டி உள்ள ஏரியாலாம் பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழில் வந்து மிக முக்கியமான தொழிலாக போயிட்டு இருக்கு. மீன்பிடி தொழிலை ஏன் நம்ம கொண்டு வரோம்னா, இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு வலை தேவைப்படுது. அந்த வலை நல்லா இருந்தால் தான் அந்த மீன் வந்து கரெக்டாக அந்த வலைக்குள்ளே மாட்டும். வலை சரியில்லைன்னா மீன் மாட்டாது. அப்போ அந்த தொழிலுக்கு தேவையான எது எது அந்த வலை. அந்த வலை மீன் பிடிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அந்த வலை வந்து பிஞ்சு போய் பிஞ்சு பீஸா பீஸ் பீஸாக கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இங்கிட்ட ஒரு வலை வந்து ஒரு 10க்கு 10 வலை இருக்கு. அந்த 10க்கு 10 வலை ஒரு பீஸ் இங்கிட்டு ஒரு 15 கூறு கூறா இருக்கு அந்த வலை. அந்த வலை 15 கூறா இந்த பக்கம் தனியா இருக்கு, இந்த பக்கம் தனியா இருக்கு, இவ்வளவு பிச்சு இருக்கு. ஆனா அவர் மீன் பிடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. எப்படி பிடிப்பாரு? அந்த வலையை வந்து தனித்தனியா இருக்கிற 15 கூறு கூறா இருக்கிற அந்த வலையை Subashini Enterprises உற்பத்தி நிலையத்துல சேமிப்பா நீங்க மாசம் மாசம் 5 மாசம் கட்டுறீங்க. நாங்க என்ன பண்றோம், அந்த பிஞ்சு போன 5 துண்டா கிடக்கக்கூடிய அந்த வலையை ஒன்னொன்னா ஒவ்வொரு மாசமா கோர்த்து கோர்த்து மீன் பிடிக்க தகுந்த மாதிரி ஒரு வலையை நாங்கள் உற்பத்தி பண்ணி ரெடி பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குறோம். மீன் பிடிக்கிறவங்கள்ட்ட கொடுக்குறோம். அப்பதான் அவங்க மீன் பிடிக்க முடியும், இல்லைன்னா பிடிக்க முடியாது. அந்த மாதிரி தான் Subashini Enterprises வந்து நீங்கள் ஒரு ஃபர்ஸ்ட் மாதம் 1000 ரூபா கட்டுவீங்க, ரெண்டாவது மாதம் 1000 ரூபா கட்டுவீங்க. இது மாதிரி 15 மாதம் தொடர்ந்து கட்டி அதை நான் பத்திரப்படுத்தி ஒவ்வொரு பீஸாக நான் எப்படி வலையை பின்னி எடுக்கிற சேர்த்து சேர்த்து கோர்த்து கோர்த்து ஒரு நாள் மீன் பிடிக்கக்கூடிய தெளிவான வலையாக நம்ம கொண்டு எப்படி மீன் பிடிக்க முடியுமோ அந்த மாதிரி நான் அந்த துண்டு துண்டாக 5 மாதம் நீங்கள் கொடுக்குற காசெல்லாம் ஒன்றா சேர்த்து அதுக்கு தேவையான மெட்டீரியலை வாங்கி அதுக்கு தேவையான ஆட்களை வச்சு அதுக்கு தேவையான பாலிசி மெட்டீரியலை போட்டு சிறப்பான பொருளாக கொண்டு உங்கள் வீட்டில் கொடுக்குறோம். நீங்கள் நினச்சி பாருங்க, இது எப்படி சாத்தியம்? இது Subashini Enterprises மட்டும்தான் சாத்தியம். எங்களால் தான் மட்டும்தான் நாங்கள் தான் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். மற்றவங்களாம் எப்படி பண்ணுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியாது. அது நீங்கள் போக போக அதை நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. அது உங்கள் சாய்ஸ்லேயே விட்டுறேன். அதை பற்றி நான் அந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நாங்கள் உள்ளே போகல. நாங்கள் என்ன பண்ணுறோம், நாங்கள் எப்படி சிறப்பாக பண்ணுறோம், நாங்கள் எடுத்துக்கொண்ட இந்த என் மேலே வச்ச நம்பிக்கையை நம்ம எப்படி சிறப்பாக கொண்டு போகணும். நான் மீன் பிடிக்கிறதுக்கு நம்ம எப்படி வலை முக்கியமோ அதே மாதிரி இந்த Subashini Enterprises பம்பர் மேலா கலக்கிறதுக்கும் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் தொடர்ந்து பணம் கட்டி 5 மாதம் கட்டி முடிச்சோன்னா நான் ஒரு மிகப்பெரிய பொருளாக கொடுத்துருவேன். அதே மாதிரி தான் அந்த மாதிரி மீன் பிடிக்கிறதுக்கு வந்து 5 துண்டாக கிடக்கக்கூடிய வலையை வந்து ஒன்றா சேர்த்து எப்படி மீன் பிடிச்சி போய் அவரை போய் பண்ணுறாரோ அதே மாதிரி 5 மாதம் நீங்கள் தனித்தனியாக கொடுக்கக்கூடிய அந்த 1000 ரூபா ஒன்று சேர்த்து அதை மிகப்பெரிய உங்கள் வீட்டுக்கு பயன்படக்கூடிய ஒரு பொருளாக நாங்கள் வந்து உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம், தெளிவாக கொடுக்குறோம். உங்கள் ஆசைப்படி உங்கள் விருப்பப்படி நீங்கள் என்ன கலர் வேணுமோ என்ன டிசைன் வேணுமோ நீங்கள் நேரடியாக வந்து ஃபேக்டரியிலே வந்து செலெக்ஷன் பண்ணக்கூடிய வாய்ப்பு நம்ம கொடுக்குறோம். அது முக்கியம். அதாவது நீங்கள் இப்போ நம்ம வந்து ஒரு பரிசு விழுந்தோடனே அம்மா உனக்கு இந்த பரிசு விழுந்துருச்சு அப்புறம் நைட்டு நைட்டாக வந்து உங்கள் வீட்டில் வந்து இறக்கல, அதே நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் நேரடியாக வர்றீங்க, எங்களோட ஃபேக்டரிக்கு வர்றீங்க. இந்த கலர் இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஃபேக்டரியில் வந்து 50க்கும் அதிகமான சோபா நம்ம செஞ்சு வச்சிருக்கோம். அதே மாதிரி கட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 30க்கும் அதிகமான கட்டில் நம்ம வச்சிருக்கோம். அதே மாதிரி 3 டோர் பார்த்தீங்கன்னா 30க்கும் அதிகமான 3 டோர் இருக்குது. அவங்க வர்றாங்க, எங்கள் வீட்டில் கலர் இப்படி இருக்குது சார், அதுக்கு தகுந்த மாதிரி 3 டோர் பேரை கொடுங்க, கொஞ்சம் கலர் மாற்றி கொடுங்க, கண்டிப்பாக செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி சோபா வந்து எனக்கு இந்த கலர் வேணாம் சார், எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து இந்த கலர் பிடிக்காது, என் பொண்ணுக்கு வந்து இந்த கலர் பிடிக்கும், இந்த மாதிரி சொல்கிறாங்க, அதையும் நம்ம செஞ்சு கொடுக்குறோம். அதே மாதிரி கட்டிலையும் மெத்த கலர் பார்த்தீங்கன்னா எனக்கு காஃபி கலர் தான் வேணுங்கிறாங்க, கண்டிப்பாக அந்த காஃபி கலரே சரிம்மா, ப்ளூ கலர் வேணுங்கிறாங்க. அது மாதிரி எல்லாமே எல்லாமே அவங்களுடைய விருப்பப்படி, எல்லாமே உங்கள் விருப்பப்படி. இதெல்லாம் எதுக்கு செய்து? Subashini Enterprises வச்ச நம்பிக்கை, நீங்கள் வச்ச நம்பிக்கைக்கு தான் நம்ம இத்தனை விஷயத்தை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லுவோம். நீங்கள் வந்து யார் வேணாலும் என்ன சொல்லுவாங்க. இப்போ வாய் இருக்கிறவன் வந்து பேசத்தான் செய்வான். அதாவது ஊருனா நாய் குலைக்கத்தான் செய்யும், நாய் இருந்தால் குலைக்கத்தான் செய்யும், ஊருனா நாலு விதமாக பேசத்தான் செய்யும். நாலு பேர் நாளை சொல்லுவாங்க. அதை பற்றிலாம் நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. அதை பற்றிலாம் நீங்கள் மனசில் எடுத்துக்காதீங்க. Subashini Enterprises நீங்கள் வச்ச நம்பிக்கைக்கு தெளிவான பரிசு பொருட்களை நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு இருப்போம், தொடர்ந்து கொடுப்போங்கிறதை நான் தெரிவிச்சுக்கிட்டு, Subashini என்டர்பிரைஸோடைய அத்தியாயம் 6ஓட பம்பர் மேளா குழுக்கள் சிறுசேமிப்பு திட்டத்தில் வந்து இன்னைக்கு 6வது மாத குழுக்களுக்கு நம்ம வந்துட்டோம். 6வது மாத குழுக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பரிசு கொடுக்க போறோம்னா, ஒரு நபரை மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்க 6000 ரூபா தான், வெறும் 6000 ரூபா தான் பணம் கட்டியிருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம TVS XL 100 ஒரு பைக் அந்த TVS XL 100 நம்ம வந்து பரிசாக கொடுக்க போகிறோம். இதோட மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 45,000 ரூபா இருக்கும். இது வந்து இப்போ இந்த பைக்கு விழுகிறவங்க இன்சூரன்ஸு, ஆடியோஸு, இந்த டேக்ஸ் இதெல்லாம் அவங்க கட்டி அவங்க பேரில் பதிவு பெற்றிருக்கணும். அது அப்படி என்னால் முடியல சார், நீங்கள் வந்து எனக்கு கேஷாகவே கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் 45,000 ரூபா பணம் வந்து கேஷாக வாங்கிக்கலாம். எனக்கு வண்டி விழுந்துச்சு சார், என்னால் வண்டி இன்சூரன்ஸு ஆடியோ ஆஃபீஸ் பணம்லாம் என்னால் கட்ட முடியாது, அது ஒரு 15,000 வருது, அந்தளவுக்கு எனக்கு சக்தி இல்லை, நீங்கள் வந்து எனக்கு வந்து காசாக கொடுத்துருங்க, நாங்கள் எதை வாங்கின கடனை கப்பி அதை பண்ணுறோம், இல்லை நாங்கள் வேறு ஏதாச்சும் பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு காசாகவும் கொடுத்துருவோம். இல்லை எனக்கு வண்டி தான் வேணும்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வண்டியாகவும் கொடுத்துருவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு, Subashini என்டர்பிரைஸோட அத்தியாயம் 6ஓட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நமக்கு உறுதுணை புரிஞ்சவங்க, அதாவது நமக்கு இப்போ நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்குது, நமக்குன்னு ஒரு பாதை இருக்குது, நமக்குன்னு ஒரு இது மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னு நான் சொன்னேன்ல. அதாவது Subashini Enterprises இன்னொன்று 1வது அத்தியாயத்துலேருந்து நம்ம ஆட்களை சேர்க்கும் போது இந்த மாதிரி பெரிய புக் அடிச்சு கொடுத்தோம். அதாவது 1வது மாதம் என்ன பொருள் கொடுக்க போகிறோம், 2வது மாதம் என்ன பொருள் கொடுக்க போகிறோம், 3வது மாதம் என்ன பொருள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் புக்கு ஒவ்வொரு மாதத்துக்கு தனித்தனியாக அடித்து கடைசியாக வந்து என்ன பண்ணோம்னா ஒரு இது கொடுத்தோம், நிபந்தனைகள் அப்படின்னு ஒன்று கொடுத்தோம். இந்த நிபந்தனைகள்லாம் நிறைய பேர் படித்து பார்த்து கீழே உறுப்பினர் கையெழுத்து அப்படின்லாம் போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் உறுப்பினர் சேர்ந்தாங்க. அப்போ நம்ம என்ன சொன்னோம்னா, அப்போ அவங்களுக்கு சொல்லும்போது, அதாவது கம்பெனியில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை நீங்கள் மாற்றி, கம்பெனியில் உற்பத்தி செய்யப்படுற பொருள்னா கட்டில் மெத்த அதை மாற்றிக்கலாம், அதை மாற்றி சோபா வாங்கிக்கலாம். சோபா உற்பத்தி பண்ணது Subashini Enterprises, அதை மாற்றி 3 டோர் பீரோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஒரு இல்லை டைம் டேபிள் எனக்கு வேணும்னா அது டைம் டேபிள் வாங்கிக்கோங்க, இல்லை எனக்கு பூஜை டேபிள் வேணுமா அதை வாங்கிக்கோங்க, இல்லை எனக்கு டிவி ஸ்டாண்டு வேணுமா அதே அதே அந்த அந்த பட்ஜெட்டுக்குள்ள அந்த மார்க்கெட் மதிப்புக்குள்ள எனக்கு பூஜை டேபிள் வேணுமா அதை நாங்கள் பண்ணிக்கிறோம். இது மாதிரி கம்பெனியில் உற்பத்தி பண்ணுற இந்த ஒரு 4-5 பொருட்களை தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே இந்த புக்கில் நிபந்தனைகள் இடத்துல நம்ம தெளிவாக கொடுத்துட்டோம். அதாவது இந்த Subashini Enterprises பம்பர் மேளா குழுக்கள்ல நீங்க உறுப்பினர் சேர்ந்தீங்கன்னா எக்காரணத்தை கொண்டு பணமா திருப்பி கொடுக்க மாட்டோம். அதே மாதிரி வேற பொருட்களாகவும் ஏதாவது எலக்ட்ரானிக்ஸோ இல்லை தங்கமாவோ எங்களால் கொடுக்க முடியாது. Subashini Enterprises என்னன்னா பர்னிச்சர் பொருட்களை உற்பத்தி பண்ற நிறைய நிறுவனம். அந்த Subashini என்டர்பிரைஸ்ல உற்பத்தி பண்ணக்கூடிய பொருளை வந்து நீங்க மாத்தி எடுத்துக்கலாம், சோபாவை மாத்தி எடுத்துக்கலாம், 3 டோர் பீரோ ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாற்றி எடுத்துக்கலாம். பூஜை டேபிள் வேணுமா அதை எடுத்துக்கோங்க. டிவி ஸ்டாண்ட் வேணுமா அதை எடுத்துக்கோங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வேணுமா அதை எடுத்துக்கோங்க. இல்லை ஆஃபீஸ் டேபிள் வேணுமா அதை எடுத்துக்கோங்க. எங்கள் கம்பெனியில் இந்த ஒரு 5-6 பொருட்கள் உற்பத்தி பண்ணுறதுல நீங்கள் எப்படி வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த அதாவது கம்பெனி விதிமுறைகளில் யாரும் தலையிட முடியாது. நிர்வாகம் எடுக்கும் முடிவே இறுதியானது. மேலே குறிப்பிட்ட விதிகளுக்கு அப்பாற்பட்ட வாக்குறுதிகளுக்கு நிர்வாகம் பொறுப்பல்ல. இந்த நிபந்தனைகளை படித்து புரிந்து பார்த்து புரிந்து கொண்ட பின்னரே இத்திட்டத்தில் நான் உறுப்பினராக சேர்கிறேன் அப்படின்னு நம்ம வந்து ஏற்கனவே உறுப்பினராக சேர்ந்தவங்க அத்தனை பேத்துக்கு இந்த புக்கை கொண்டு காமிச்சு, இந்த புக்கை அவங்க வீட்டில் தான் இருக்கு ஒவ்வொரு வீட்லையும். இல்லை ஏஜென்ட் ஒரு சில பேர் வச்சிருப்பாங்க. ஏன்னா ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க மட்டும் ஏஜென்ட் அவங்க வீட்டில் வச்சிருப்பாங்க, மித்தவங்களுக்குலாம் அந்த சீட்டை கொடுத்துருவாங்க. எல்லாரும் இதெல்லாம் படிச்சு பார்த்துட்டு தான் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. நாங்கள் அப்போ சொன்னதை தான் என்ன சொல்லி உறுப்பினர் சேர்த்தோமோ அதை தான் இப்போவும் சொல்கிறோம். இப்போவும் நாங்கள் மாற்றி சொல்ல மாட்டோம், எப்பவும் நான் அதை தான் சொல்லுவோம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு Subashini Enterprise பம்பர் மேலே அத்தியாயம் 6ஓட நம்ம உறுப்பினர் சேர்க்கறதுக்கு யார் யார் நமக்கு வந்து உறுதுணை புரிஞ்சாங்க அப்படிங்கிற பேரை நான் வாசிக்கிறேன். அவங்க சில பேர் நேரடியாக வந்திருக்காங்க, சில பேர் வந்து நம்மளுடைய Subashini Enterprise யூடியூப் சேனல் வந்து லைவ் டெலிகாஸ்ட் போயிட்டு இருக்கு, அவங்க அங்கேருந்தே பார்த்துக்கிறாங்க. அந்த விதத்தில் Subashini Enterprise அத்தியாயம் 6ஓட உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நம்ம வந்து பிச்சையா அகரப்பட்டி அவரும் நமக்கு வந்து மிக கிட்டத்தட்ட ஒவ்வொரு அத்தியாயத்துக்கும் நம்ம வந்து உறுதுணை புரிஞ்சிட்டு இருக்காரு. நம்மளுடைய கொள்கையில புரிஞ்சுக்கிட்டு நம்மளுடைய பாதையில சிறப்பான அந்த உறுப்பினர் சேர்க்கிற வழிகளை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்காரு. அவருக்கும் நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து இளையராஜா கார்வாடி அவரும் நம்முடைய உறுப்பினர் சேர்க்கறதுக்கு 1வது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட 6, 7, 8 அத்தியாயத்துக்கு நம்ம சிறப்பான பங்களிப்பு அளிச்சிட்டு இருக்காரு. அவருக்கும் எமது சுபாஷ் என்டர்பிரைஸோடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வம் மேனிவயல் அவரும் உறுப்பினர் சேர்க்கறதுக்கு நம்மளுடைய 1வது அத்தியாயத்திலிருந்து தொடர்ந்து 6, 7 அத்தியாயத்துக்கும் நமக்கு உறுப்பினர் சேர்ந்து நம்மளுடைய கொள்கையை பாதையில நடந்துட்டு இருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு சுபாஷ் என்டர்பிரைஸ் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து கருப்பன் மணப்பாறை, கருப்பன் மணப்பாறைங்கிறவரும் நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 அத்தியாயமா நம்ம உறுப்பினர் சேர்க்கிறாரு. நம்முடைய வாழ்த்துக்களும் நன்றியும் அவருக்கும் தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து Subashini Enterprise கல்லுப்பட்டி, நம்மளுடைய Subashini Enterprise நேரடியாக ஃபேக்டரியில வந்து கிட்டத்தட்ட நிறைய பேர் உறுப்பினர் சேர்ந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து மாரியம்மாள் மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து குணசீலா மணப்பாறை அவங்களும் நம்ம உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களும் நம்ம 1வது அத்தியாயத்திலிருந்து கிட்டத்தட்ட 6 அத்தியாயம் 7 அத்தியாயத்துக்கும் நமக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டா, அதாவது சப்போர்ட்டா இருக்காங்க. அவங்களுக்கும் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து சுப்பிரமணி கிரணிப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வமுருகன் புத்தானத்தம் அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து வந்து நித்யா வளையப்பட்டி, நித்யா வளையப்பட்டிங்கிறவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கும் Subashini Enterprise வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம், நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாக்கியலட்சுமி கலிங்கப்பட்டி, பாக்கியலட்சுமி கலிங்கப்பட்டும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்முடைய Subashini Enterprise வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பெரியசாமி மல்லிகைப்பட்டி, பெரியசாமி மல்லிகைப்பட்டிங்கிற உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் Subashini Enterprise வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து மஞ்சுளா மினிக்கூர் அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய சுபாஷினி என்டர்பிரைஸோடைய வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மணி மணவை மல்லிகைப்பட்டி அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து மோகன் வாராப்பூர் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவருக்கும் நம்மளுடைய நன்றி மற்றும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து ரஞ்சித் புத்தானத்தம் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காரு. அவரும் நம்மளுடைய வாழ்த்துக்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து செல்வி மணப்பாறை அவங்களும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களுக்கும் நம்மளுடைய சுபாஷ் என்டர்பிரைஸோட வாழ்த்துக்கள் மற்றும் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அடுத்து பாண்டி தேனூர் அவரும் உறுப்பினர் சேர்த்திருக்காங்க. அவங்களும் நம்ம வந்து வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இத்தனை பேர்த்து மூலியமாக தான் இந்த சுபாஷ் என்டர்பிரைஸோட 6000 நம்ம உறுப்பினர் சேர்க்க முடிஞ்சுச்சு. சேர்த்து இத்தனை பேர்த்தோடைய டோக்கனும் ஃபுல்லாக நம்ம பானைக்குள்ளே நம்ம போட்டு அந்த அதிர்ஷ்டசாலியை நம்ம தேர்ந்தெடுக்க போகிறோம். சரி, அதாவது நான் சொன்ன மாதிரி சுபாஷினி என்டர்பிரைஸ் வந்து அதாவது ஒரு மீன் பிடிக்கிறவருக்கு எப்படி வலை முக்கியமோ அந்த மாதிரி அந்த வலை இருந்தால் தான் அவரால் மீன் பிடிக்க முடியும், அவருடைய வாழ்க்கை நடத்த முடியும். தொழிலை வந்து அந்த நல்ல வலை இதில் ஏதாச்சும் ஓட்டம் இருந்துச்சுன்னா மீன் ஃபுல்லாக உள்ளே வர மீன் வெளியில் போயிடும். அந்த வலை வந்து 5 துண்டுகளாக கிடக்குது. அந்த 5 துண்டை அவர் எங்கே எப்படி பண்ணுறாரு, ஒன்றா ஒரு துண்டாக சுண்டு வச்சு வச்சு அதை ஒன்றா சேர்த்து அதுக்கப்புறம் அந்த ஓட்டை இல்லாத வலை ஆனதுக்கப்புறம் அவர் மீன் பிடிக்க போகிறாரு. அதே மாதிரி சுபாஷினி என்டர்பிரைஸில் வந்து நீங்கள் 1வது மாதத்துலேருந்து 5 மாதம் வரைக்கும் தனித்தனியாக தனித்தனியாக 1000 ரூபாய் கொடுக்குறீங்க. அதெல்லாம் நாங்கள் ஒன்று சேர்த்து குருவி கூடு கட்டுற மாதிரி, அதாவது ஒன்று நீ குருவி அவ்வளோ சீக்கிரம் கூடு கட்ட முடியாது, சின்ன சின்ன குச்சியாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அங்கேருந்து அங்கேருந்து கொண்டு வரோம். அது குருவி தான், ஒரு குருவி வந்து 5 குச்சியை 5 இடத்துலேருந்து கொண்டு வருது, கொண்டு வந்து அப்படியே வச்சு கூடு கட்டுது. அந்த மாதிரி இந்த சுபாஷினி என்டர்பிரைஸும் நீங்கள் மாதம் மாதம் கொடுக்குற அந்த 1000 ரூபா பணத்தை வந்து ஒரு குருவி கூடு கட்டுற மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி கட்டி ஒரு சேஃப்டியான ஒரு அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் தான் அந்த குருவி மேலே உட்காரும். அந்த மாதிரி சுபாஷினி என்டர்பிரைஸும் மாதம் மாதம் 1000 ரூபா உங்கள்கிட்ட பணம் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி அதை ஒரு இந்த பெரிய பெரிய ஃபேப்ரிக் வாங்குறது, பிளைவுட் வாங்குறது, உட்டு வேலை செய்கிறதுக்கு காசு கொடுக்குறது, இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்து ஒரு நல்ல பொருளாக உற்பத்தி பண்ணி உங்கள்கிட்ட கொடுக்குது. அதே மாதிரி என்ன சொல்லுவாங்க, குருவி கட்டும் கூட்டுக்குள்ள குண்டு வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சுபாஷினி என்டர்பிரைஸும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி ஒரு இதை பண்ணிகிட்டு இருக்கோம். இதில் வந்து சும்மா சும்மா நான் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன்னு சில சில பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நீங்கள் யாரும் எதுவும் கேட்டுக்காதீங்க. ஏன்னா இதை சொல்கிறேன், குருவி கட்டும் கூட்டுக்குள்ளே குண்டு வைக்கக்கூடாதும்பாங்கல்ல, அந்த மாதிரி. சரி, இப்போ இந்த மீன் பிடிக்கிற கதை இதெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியணும். அதாவது சுபாஷினி என்டர்பிரைஸ் சும்மா நீங்கள் வந்து உறுப்பினர் சேர்ந்தோன்னே கடைசியாக குருக்கள் நடத்தியாச்சு, பரிசு நாங்கள் வாங்க, நாங்கள் வந்து இப்போ 5000 ரூபா கட்டியிருக்கிறோம், எனக்கு வந்து அப்படி இப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இது நீங்கள் 5 மாதம் ஒவ்வொரு மாதமாக கட்டியிருக்கீங்க. அதை நான் வந்து குருவி மாதிரி கூடு கூட 5 குச்சியை வந்து கொடுத்துட்டீங்க. அந்த குச்சியை வச்சு நான் கூடு கட்டிட்டு இருக்கேன். அதான் இங்கே வேலை நடந்துட்டு இருக்குது. கூடு கட்டி எப்படி உங்களுக்கு தரமான பொருள் கொடுக்கலாம் அப்படிங்கிற வேலை தான் நடந்துட்டு இருக்கு. அதனால நீங்க பணம் கட்டிட்டேங்கிறதுக்காக நீங்க வந்து சவுண்டா பேசக்கூடாது. நான் பணம் வாங்கிட்டாக்க நான் தாழ்ந்து பேச மாட்டேன். எனக்கு என்ன நியாயமோ அதை நம்ம செய்வோம். அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது சுபாஷ் என்டர்பிரைஸுக்கு யாரும் நீங்க இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நானா தெரிஞ்சுக்கிட்டுறோம், நானா புரிஞ்சுக்கிறோம். சரி, மக்களுடைய மனசுநிலை, அதாவது நம்ம உறுப்பினரோட மனசுநிலை எப்படி இருக்கு, அவங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கு, அவங்களுக்கு என்னென்ன செஞ்சா அவங்களுக்கு மனசு சந்தோஷப்படுவோம் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நானா யூகிச்சு நானா எனக்கு நானே அவங்களுக்கு சமாதானப்படுத்தி அவங்க கேட்காத பொருளையும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கேட்காத பொருளையும் கொடுத்து கட்டு மெத்த, தலைவாணி, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் நானா ஐடியா பண்ணி அவங்க சந்தோஷப்படுத்தணும். நம்மளோட சேர்ந்து நம்பிக்கை, நான் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி நம்பிக்கை வச்சவங்களுக்கு நம்ம நம்பிக்கை நடந்துக்கணுங்கிறது தான் சுபாஷ் என்டர்பிரைஸுடைய நோக்கம். அதை தெளிவாக உங்களுக்கு புரிய வைக்க தான் இந்த மீன் கதை, வலை, அந்த குருவி வைக்கிற கூடு அப்படி இப்படிலாம் சொன்னேன். இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சுபாஷ் என்டர்பிரைஸில் வந்து அத்தியாயம் 6ஓட 6வது மாத குழுக்களுக்கு ஒரு ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து நம்ம TVS XL 100 வந்து நம்ம கொடுக்க போகிறோம். அந்த அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இப்போ வந்திருக்கிறவங்க நிறைய வந்து குலுக்குங்க. வாங்க வாங்க பிச்சானே, செல்வம் எல்லாம் வாங்க.
கொட்டிடுவோம், கொட்டிடுவோம் கீழே.
கொட்டிடுங்க,
கொட்டிடுவோம்.
கொட்டுங்க கொட்டுங்க.
தானே, வா வா.
ம்,
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
ஆமாம், இதெல்லாம் வந்து எல்லாமே நம்ம வந்து கொட்டிக்கிறோம்.
அடுத்த வந்துடும்.
ம், அதாவது சுபாஷ் என்டர்பிரைஸ் 6வது அத்தியாயத்தோட கிட்டத்தட்ட 5 மாதம் ஏற்கனவே நம்ம குழுக்கள் நடத்தி முடிச்சிட்டோம். இப்போ 6வது மாத குழுக்களுக்கு நம்ம வந்திருக்கோம். 5 மாதம் ஏற்கனவே பரிசு பெற்றவங்க வெளியில போயிட்டாங்க. மீதி இருக்கிறவங்களை வச்சு தான் இந்த நம்ம 6வது அத்தியாயத்தை 6வது மாத குழுக்களுக்கு இப்போ நம்ம நடந்துட்டு இருக்கு. இத்தனை பேர்த்தோட தான் நம்ம அந்த ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து இது வந்து இத்தனை பாதி டோக்கனை போட்டோம், பாதி டோக்கனை போடலை, இந்த டோக்கனை நம்ம இது பண்ணிட்டோம், அந்த டோக்கனை இது பண்ணிட்டோம்னு யாரும் சொல்லக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லாரும் டோக்கனும் ஃபுல்லாக போட்டோம். எல்லாருக்கும் சமநிலை, எல்லாருக்கும் பரிசு கிடைக்கணும், எல்லாத்துக்கும் நல்லா அவங்க என்ன விருப்பப்பட்டு அந்த பணத்தை கட்டினாங்களோ, என்ன விருப்பப்பட்டு அந்த அந்த சிறு சேமிப்பு திட்டத்தில் செஞ்சாங்களோ அந்த அந்த பலனை எல்லாரும் பெறணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கம். அதனாலதான் இத்தனை பேர்த்துக்கும் நம்ம வந்து கீழே ஃபுல்லாக ஒன்றா போட்டு ஃபுல்லாக குலுக்கி அதில் ஒரு ஆள் தான் தேர்ந்தெடுக்கிறோம். இந்த ஒரு ஆள் நாங்களோ இல்லை ஏஜென்ட்டோ இதை முடிவு பண்ண முடியாது. இந்த யாரும் நாங்கள் முடிவு பண்ண முடியாது. ஏன்னா அது அவங்க அதிர்ஷ்டம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக சுபாஷ் என்டர்பிரைஸோட வந்து என்றைக்குமே வந்து தெளிவான பரிசு கொடுப்போம். அவங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்து தான் இருக்குது. இந்த இத்தனை பேர்த்துல யார் அதிர்ஷ்டசாலி அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது அந்த பரிசு கிடைக்கப்படுறது. குலுக்குங்க. இந்த இங்கே வந்து கிடக்குறேன் பிரச்சனை. ம் சரி. ம்
யார் வந்து
ம்.
அவ்வளவுதான்.
இந்த டோக்கனை வந்து நம்ம எடுக்கிறதுக்கு நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன் பார்த்தீங்களா? அதாவது ஒரு நிறுவனத்தில் ஒரு முதலாளி அவங்களுக்கு கீழே வேலை செய்கிற அந்த பணியாளர்கள் அப்படின்னா முதலாளி வந்து நம்பிக்கை வைக்கிறாரு. யாரு இவங்க இந்த வேலையை ஒப்படைச்சா அவங்க சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க, இவங்க இந்த வேலையை ஒப்படைச்சா அவங்க சிறப்பாக பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு. எங்க இந்த லாஸ்ட் மந்த்து எங்களுடைய சுபாஷ் என்டர்பிரைஸ்ல வேலைக்கு சேர்ந்த சிலம்பரசிங் வந்து இந்த டோக்கனை எடுத்து கொடுக்குமாறு உங்களுடைய பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஒரு டோக்கன் எடுத்து கொடுங்கம்மா.
நல்லா குளிக்கணும்.
ம், நல்லா குலுக்கி விட்டு எடுங்கம்மா. ம், டோக்கன் நம்பர் வந்து எடுத்து கொடுத்துட்டாங்க. டோக்கன் நம்பர் வந்து 2880 நம்பர் டோக்கன் வந்து அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. டோக்கன் நம்பர் வந்து 2880. அந்த டோக்கன் நம்பர் வந்து இப்போ பேரு ஊரு நாங்கள் வாசிக்கிறோம். டோக்கன் நம்பர் வந்து 2880 நம்பர் டோக்கன் வந்து அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த மாச குழுக்களில் வந்து ஒரு ஆள் வந்து அதிர்ஷ்டசாலியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு நாங்கள் இப்போ இந்த பேரு ஊரு நாங்கள் வாசிக்கிறோம். சொல்லுங்க.
சுவேதா ராணி, ஊர் வந்து உடையாம்பட்டி, ஏஜென்ட் வந்து மாரியம்மா.
ஆ ஆ சரி, அதாவது பேர் வந்து சுவேதா ராணியா? சுவேதா ராணி, ஊர் வந்து உடையாம்பட்டி, ஏஜென்எம் வந்து மாரியம்மாள், மணப்பாறை. அவங்களுக்கு இந்த பரிசு கிடைக்குது. அவங்க தொடர்ந்து பணம் கட்டிருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சுபாஷினி என்டர்பிரைஸோடைய அத்தை ஆரோடைய இந்த மெகா பம்பர் பரிசு மேல அத்தை ஆரோடைய ஆறாவது மாச குழுக்கள் வந்து நேரடியாக வந்து கலந்துக்கிட்ட அனைத்து உறுப்பினர்களுக்கும் வணக்கத்துக்குரிய வாடிக்கையாளர்களுக்கும் கிட்டத்தட்ட லைவ் சுபாஷினி என்டர்பிரைஸ் லைவ் டெலிகாஸ்ட்டை பார்த்துட்டு இருக்க அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் வாடிக்கையாளர்களுக்கும், அடுத்து அதாவது நம்ம சோசியல் மீடியாவில் நம்ம பின்தொடர்ந்துட்டு இருக்க, அதாவது ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், இன்ஸ்டாகிராமில் அனைத்து ஃபாலோவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய சுபாஷினி என்டர்பிரைஸோடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இது சுபாஷினி என்டர்பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி டு மதுரை பைபாஸ் ரோட்டில் திருச்சியிலேருந்து கரெக்டாக 45வது கிலோமீட்டரில் மருங்காபுரி கல்லுப்பட்டி மீனிவேலுங்கிற இடத்துல இந்த சிறப்பாக செயல்பட்டு இருக்குது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிட்டு உங்களிடம் இந்த விடைபெறுகிறோம். வந்திருக்கவங்க அனைத்துக்கு டீ காஃபி ரெடி பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு சாப்பிட்டு பத்திரமா போயிட்டு வாங்க. இது உங்கள் Subashini Enterprise. நன்றி, வணக்கம், thanks.